Chennai ASET அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் மின்னணு வணிக மாற்றம் மற்றும் எல்லைகளுக்கு அப்பால் புதிய எல்லைகளை வழிநடத்துதல் என்ற தலைப்பில் சர்வதேச மாநாடு நடைபெற்றது. சென்னை பல்கலைக்கழகம் அசெட் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி, Buckinghamshire New University Cromwell London இணைந்து இரண்டு நாள் சர்வதேச மாநாடு நடைபெற்றது. மின்னணு வணிகம் மாற்றம் எல்லைகளுக்கு அப்பால் புதிய எல்லைகளை வழி நடத்துதல் என்ற தலைப்பில் நடைபெற்ற முதல் அமர்வை சென்னை பல்கலைக்கழக பதிவாளர் பேராசிரியர் எஸ் ஏழுமலை தொடங்கி வைத்தார். அசெட் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி முகமது ஏ ரிஸ்வான் வாழ்த்துரை வழங்கினார். அதைத் தொடர்ந்து மாநாட்டு நிகழ்வுகளுக்கான கையேடு வெளியிடப்பட்ட பின் ஆய்வாளர்கள் தங்கள் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். தொடர்ந்து இரண்டாம் நாள் நிகழ்வாக குழு விவாதம் இரண்டு அமர்வாக நடைபெற்றது. நிறைவாக சிறந்த ஆய்வுக் கட்டுரைகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன.